பேசிக்கலாக வந்து இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை வந்து ரெண்டு வருஷமாக ஓடிட்டு இருக்கு. அதற்கு முன்னாடி வந்து பாலஸ்தீனங்கிறது மூணு பிரிவாக இருக்குங்கிற பார்க்கணும். காசா வந்து ஒரு பகுதியாக இருக்குது, வெஸ்ட் பேங்க் சொல்லக்கூடிய மேற்கு கரை ஒரு பகுதியாக இருக்குது. அதில் வந்து மேற்கு கரையில் முழுக்க முழுக்க ஆல்மோஸ்ட் இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் தான் ஆல்ரெடி இருக்குது. பாலஸ்தீன் அப்படிங்கிற ஒரு பகுதி அதுவுமே இஸ்ரேலோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்குது. அப்போ இந்த மூணு பகுதி, பாலஸ்தீன் அப்படிங்கிறது, அப்புறம் மேற்கு கரைங்கிறது, அப்புறம் காசாங்கிறது, மூணு பிரிவில் காசா மட்டும்தான் இஸ்ரேலோட கண்ட்ரோல் இல்லாமல் அவங்க வந்து அங்கே சண்டை போட்டுருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்பினை வந்து கடுமையான சண்டை போட்டுருக்காங்க. பட் மேற்கு கரை ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்குது, பாலஸ்தீனும் பெரிய அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்குன்னு பார்க்குறோம், இஸ்ரேல் கூட. ஸோ வந்து பிரச்சனை வந்து காசால மட்டும்தான், அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்பினர் தான் அந்த பகுதியை கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்கன்னு பார்க்கணும். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போர் ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரம் பேருக்கு மேலே காசா பகுதியில் மட்டுமே இறந்துருக்கிறாங்க. அதில் மிக பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள்னு தகவல் வருது. அது வந்து எந்த சூழ்நிலையும் ஏற்க முடியாத பெரும் வேதனை, எந்த நியாயமும் கிடையாது, எந்த நியாயமும் படுத்த முடியாது. ஆனால் இந்த பிரச்சனை எப்போ ஆரம்பிச்சது, எப்படி ஆரம்பிச்சதுங்கிறது மறந்துடக்கூடாது.